வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு டெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பில் சமூக அறிவியல் புத்தகத்தில் பாலிட்டி பக்கத்தில் மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்துடைய பகுதி, அதாவது பாதி பாடத்தை மட்டும் நம்ம இன்றைக்கி டெஸ்ட்டாக வச்சுருக்கோம். நீங்கள் படிச்சுட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பகுதியிலிருந்து பதினைந்து கேள்வியை நான் கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன Kumar வர வர கேள்வி ரொம்ப கம்மியாக வருதே அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. அதாவது டிஎன்பிஎஸ்சி கேட்டால் எப்படி கேட்பாங்களோ அந்த மாதிரி உங்களை யோசிக்க வைக்கிற மாதிரி, உங்களை குழப்புற மாதிரி, நீங்கள் நல்லா டெப்த்தாக தெளிவாக படிக்கிற மாதிரி கேள்வியை கொண்டு வந்திருக்கேன். இந்த பதினைந்து கேள்வியையும் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு கரெக்டான ஆன்சர் போட்டீங்கன்னு கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இந்த மாதிரி கேள்விகள் இனி தொடர்ந்து வரும். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் தேவைப்படுது. லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி கேள்விகள் வேணுமான்னு கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, ஓகே, டெய்லியும் படிச்சுட்டு வாங்க. நாளைக்கு டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இதே பாடத்தில் மீதம் இருக்கிற பகுதி அது என்ன ஏது அப்படிங்கிறத நான் கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் சொல்லுவேன். நமக்குன்னு டெலிகிராம் குரூப் இருக்குது, அதுக்கான லிங்க்கையும் நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன், அங்கேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட்டுன்னு சொல்லும்போது தான் இன்னொன்று ஞாபகத்துக்கு வருதுங்க. Kumar டிஎன்பிஎஸ்சி நோட்ஸ்னு நம்முடைய சேனல் ஒன்று இருக்குது. ஜிகேவுக்கு இந்த சேனலு, தமிழுக்கு அந்த சேனலு, ஒன்லி தமிழ் மட்டும் அந்த சேனலில் வரும். இவ்வளோ நாளாக ஒவ்வொரு பாடமாக இயல் வைஸ் நம்ம டெஸ்ட்டு போட்டுக்கிட்டு இருந்தோம். இனி நாளையிலேருந்து எப்படி டெஸ்ட்டு அதில் வைக்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கேட்பாங்களோ, அவுட் சோர்ஸ்லேருந்து கேட்பாங்க இல்லைங்களா, கலைச்சொற்கள், பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, திருக்குறள், ஸ்கூல் புக்கு, இப்படி மிக்சடாக கண்டென்ட் வரும்ல, அந்த மாதிரி டெய்லியுமே ஒரு இருபது இருபது கேள்வியாக நம்ம டெஸ்ட்டில் வைக்கலான் இருக்கோம். அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது டிஎன்பிஎஸ்சி மாதிரி மாடல் டெஸ்ட்டாக டெய்லியுமே நடத்தலான் இருக்கோம். மறக்காமல் கலந்துக்கிடுங்க. சரி, ஓகே, நம்ம இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? தயாராக இருக்கீங்களா? என்ன Kumar, நீ பேசிக்கிட்டு இருந்த நேரத்தில் ஃபஸ்ட்டு கேள்விக்கு ஆன்சரே நான் போட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. சரி, ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். தவறான கூற்றை கண்டறிக. நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. விடையை பார்க்கலாமா? சரி, ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். மாநில அரசின் தலைவராக ஆளுநர் இருப்பார்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டு, ஆளுநர் தான் மாநில அரசுடைய தலைவர். இரண்டாவது பாயிண்ட்டு, ஆளுநர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். இதுவும் கரெக்டு. மூன்றாவது பாயிண்ட்டு, குடியரசுத் தலைவர் மாநில அமைச்சரவையின் ஆலோசனையின்படி ஆளுநரை நியமிக்கிறார். நல்லா படிச்சிங்களா? மாநில அமைச்சரவைன்னு வந்திருக்கக்கூடாது, மத்திய அமைச்சரவையின் ஆலோசனைப்படின்னு வந்திருக்கணும். அப்போ இந்த பாயிண்ட் தவறு. நாலாவது பாயிண்ட்டு, குடியரசுத் தலைவர் தொடர்புடைய மாநில அரசையும் கலந்து ஆலோசிக்கிறார். இந்த பாயிண்ட்டும் சரி. அப்போ இங்கே தவறான கூற்று என்பது மூன்று மட்டும்தான் தவறு. அப்போ ஒன்று இரண்டு நான்கு மட்டும் சரி. ஓகே, அடுத்த வினா பாருங்க. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க.
விடையை பார்க்கலாமா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? வேகமாக கண்டுபிடிக்கணுங்க, அதே மாதிரி தெளிவாக கண்டுபிடிக்கணும், கேர்லெஸ் மிஸ்டேக்கு பண்ணக்கூடாது. சரி, ஓகே, விடையை பார்க்கலாமா? சரி பாருங்கள். கூற்று, மாநில அரசாங்கத்துடைய கொள்கை முடிவுகளில் ஆளுநருடைய முடிவே இறுதியாக இருக்கும்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. யாருடைய முடிவு இறுதியானது? முதலமைச்சர். முதலமைச்சருடைய முடிவு தான் கொள்கை முடிவு. அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் கரெக்டு. ஆளுநருக்கு எந்த விதமான இங்கே அதிகாரமும் இல்லை. அடுத்து காரணம் பாருங்கள். மாநில அரசாங்கத்துடைய அனைத்து நிர்வாக நடவடிக்கைகளும் ஆளுநர் பெயரால் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த பாயிண்ட் கரெக்டு. ஆளுநர் பேரால் தான் எல்லா நடவடிக்கையும் பண்ணுவாங்க. ஆனால் கொள்கை முடிவெடுக்கிறது யார்? முதலமைச்சர் தான் எடுப்பார். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா காரணம் மட்டும்தான் சரி, கூற்று தவறு. அடுத்த வினா பாருங்க. தவறான கூற்றை கண்டறிக. இங்கேயும் நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது தவறு எது சரின்னு கண்டுபிடிக்கணும். ஓகே, விடையை பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து நம்ம டெஸ்ட்டை அட்டன் பண்ணுறீங்க, ஆனால் லைவ் சாட்டில் ஆன்சரை போட மாட்டேன்றீங்க. ஆன்சரை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆன்சர் போட்டு பழகுங்க. அப்போ தான் உங்களுக்குள்ள ஸ்கில் நிறைய வளரும். சரி, ஓகே, விடையை பார்க்கலாமா? சரி, ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். ஆளுநர் மாநில நிர்வாகத்தின் தலைவராக இருக்கிறார். கரெக்டு. ஆளுநருடைய பதவிக்காலம் ஐந்தாண்டுகள் ஆகும். இதுவும் கரெக்டு. பதவிக்காலம் முடியும் முன் மாநில அரசால் அவர் நீக்கப்படலாம். தவறு. மாநில அரசால் நீக்க முடியாது. நாலாவது பாயிண்ட்டு, குடியரசுத் தலைவரால் பதவிக்காலம் நீட்டிக்கப்படலாம். கரெக்டு. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மூன்றாவது பாயிண்ட்டு தான் தவறு. அப்போ ஒன்று இரண்டு நான்கு மட்டும் சரி. ஃப்ரெண்ட்ஸ், நானே இங்கே வந்து ஒரு டைம் ஏமாந்துட்டேன். எப்படி ஏமாந்துட்டேன்னா, ஆளுநருடைய பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள்னு கொடுத்துட்டு அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா பதவிக்காலம் முடிந்தவுடன் ஆளுநர் பதவியிலிருந்து வெளியேறுவார்னு கொடுத்துட்டாங்க. நான் யோசிக்காமல் என்ன பண்ணிட்டேன்னா சட்டமன்ற உறுப்பினர் மாதிரி ஆமாம்னு போட்டேன். ஆனால் உண்மையில் என்ன ஆகுதுன்னா, ஆளுநருடைய பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள்னாலும் அடுத்தவர் வந்து பொறுப்பேற்கும் வரை அவர் அந்த பதவியில் தொடர்வார். ஸோ அதை நான் கொஞ்சம் பார்க்காம விட்டேன். ஸோ இங்கே கொஞ்சம் நல்லா உற்று கவனித்து கொள்ளுங்கள். ஓகே, அடுத்த வினா பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும். ஓகே, விடையை பார்க்கலாங்களா? நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, கூற்று பாருங்கள். தமிழ்நாட்டில் நூற்றி பதினேழு அல்லது அதற்கும் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெறும் கட்சி ஆட்சி அமைக்கிறது. காரணம், தமிழ்நாட்டில் மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இதில் எது கரெக்டுங்க?
விடையை பார்க்கலாங்களா? கூற்று தவறு, காரணம் சரி. காரணம் என்ன? தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி இருக்குது, ஓகே. ஆனால் இதில் பாதிக்கு மேலே இருந்தால் தான் ஆட்சி அமைக்க முடியும். இரநூத்தி முப்பத்தி நாலில் பாதி என்னதுங்க? நூற்றி பதினேழு தான். ஆனால் என்னது? நூற்றி பதினெட்டுக்கு மேல், நூற்றி பதினெட்டுக்கு மேலே இருந்தால் தான் ஆட்சி அமைக்க முடியும். ஸோ இங்கே கூற்று தவறு, காரணம் மட்டும்தான் சரி. அடுத்த வினா பாருங்க. ஆளுநர் ஆவதற்கு தேவையான கூற்றுகளை ஆராய்க. ஒருத்தர் ஆளுநராக ஆகணும்னு ஆசைப்படுறாரு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா யாரை சொல்லலாம்? டக்குன்னு நம்ம பேர் வரமாட்டேங்குதே, நம்ம கம்யூனிட்டியில் யார் பேருமே டக்குன்னு வரமாட்டேங்குது. யாரோ ஒருத்தரை சொல்லுவோம். இப்போ உதாரணமாக நம்ம ஜூலிவே சொல்லுவோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஆளுநராக ஆகணும்னு ஆசைப்பட்றாங்க. அப்போ அவருக்கு என்னென்ன தகுதி வேணும் இதான் கேட்டிருக்காங்க. சரி, விடையை பார்க்கலாமா? சரி பாருங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். கரெக்டு. முப்பது வயது நிரம்பியராக இருக்க வேண்டும். இது தவறு. எத்தனை வயசு இருக்குனுங்க? முப்பத்தி ஐந்து வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். ஸோ வயதை பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், பாராளுமன்ற அல்லது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடாது. கரெக்டு. ஆதாயம் தரும் எந்த பதவியிலும் இருக்கக்கூடாது. கரெக்டு. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று மூன்று நான்கு மட்டும் சரி, இரண்டாவது பாயிண்ட்டு தவறு. அடுத்த வினா பாருங்க. சட்ட மேலவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பவர்களை ஆராய்க. சட்ட மேலவைக்கு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பாங்கள்ல, அப்போ யார் யார் எவ்வளவு தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சு வச்சுக்கணுமா குமார்னு கேட்டால் ஆமாம். ஏன்னா இப்போல்லாம் டிஎன்பிஎஸ்சி எப்படி வேணால் கேட்பாங்க. இப்போல்லாம் கஷ்டமாக தான் கேட்குறாங்க. ஸோ பார்த்து கொள்ளுங்கள். விடை பார்க்கலாமா? சரி, ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். மூணில் ஒரு பங்கு உறுப்பினர்களை மாவட்ட பஞ்சாயத்து மற்றும் நகராட்சி உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கின்றனர். இது கரெக்டு, அவங்க தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்களை சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கின்றனர். இதுவும் கரெக்டு. அடுத்த பாயிண்ட் பாருங்கள். ஆறில் ஒரு பங்கு உறுப்பினரை பட்டதாரிகள் தேர்ந்தெடுக்கின்றனர் கொடுத்துருக்காங்க. இது தவறு. பன்னெண்டில் ஒரு பங்கு உறுப்பினர்களை தான் பட்டதாரிகள் தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ இது தவறு. அடுத்த பாயிண்ட் பாருங்கள். பன்னெண்டில் ஒரு பங்கு உறுப்பினரை ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கின்றனர். இதுவும் கரெக்டு. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது பாயிண்ட் தான் தவறு. ஒன்று இரண்டு நான்கு சரி. அடுத்த வினா பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. இங்கே வந்து கூற்று ஒன்று கூற்று இரண்டு டைப்பில் கேட்டிருக்காங்க. எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க.
சரி, விடையை பார்க்கலாங்களா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? சரி பாருங்கள், ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, கூற்று ஒன்று, ஒரு மாநில சட்டமன்றத்தில் உறுப்பினர் எண்ணிக்கை ஐநூறுக்கும் மேலாக இருக்கக்கூடாது. ஐநூறு பேரை தாண்டி போகக்கூடாது. இது கரெக்டு, ஐநூறு பேருக்கு மேலே போகக்கூடாது. கூற்று இரண்டு, ஒரு மாநில சட்டமன்றத்தில் உறுப்பினர் எண்ணிக்கை அறுபதுக்கும் குறைவாக இருக்கக்கூடாது. இதுவும் கரெக்டு. அதாவது மினிமம் அறுபது, மேக்சிமம் ஐநூறு, இதுக்குள்ளே தான் இருக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டுமே சரிதான். அடுத்த வினா பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. எது கரெக்டு கண்டுபிடிச்சிங்களா? ஓகே, விடையை பார்க்கலாமா? சரி பாருங்க, விடை கூற்று, இந்தியாவில் பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா மாநிலங்களில் சட்டமன்ற மேலவை உள்ளது. இது சரியான்னு கேட்டால் தவறு. ஏன்னா மத்திய பிரதேசத்தில் இல்லை, என்ன வந்திருக்கணுங்க? இங்கே வந்திருக்க வேண்டியது மகாராஷ்டிரான்னு வந்திருக்கணும். மகாராஷ்டிராவில் தான் இருக்குது. ஸோ இது தவறு. மகாராஷ்டிரா அங்கே தான் இருக்குது. ஸோ ஆறு மாநிலங்களில் தான் இருக்குது. பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. Kumar இதெல்லாம் கேட்பாங்களா குமாருன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. ஈரவை சட்டமன்றம் இல்லாத மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. காரணம், தற்பொழுது ஆறு மாநிலங்களில் மட்டும் சட்டமன்ற மேலவை உள்ளது. காரணம் கரெக்டு, ஆனால் கூற்று தவறு. அப்போ காரணம் மட்டும்தான் சரி. அடுத்த வினா பாருங்க, முதலமைச்சர் பற்றிய தகவல்களை ஆராய்க. முதலமைச்சரை பற்றி ஒரு நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டிங்களா? சரி, ஓகே, விடையை பாருங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, முதலமைச்சர் அமைச்சரவையின் தலைவர் ஆவார். இது கரெக்டு. முதலமைச்சரின் பதவிக்காலம் நிலையாக ஐந்து ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. தவறு. ஏன் ஐந்து ஆண்டுகள் தவறுன்னு சொல்கிறோம்னா, ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு இருக்கும் வரைக்கும் தான் அவர் முதலமைச்சர் பதவியில் இருக்க முடியும், இல்லைன்னா இருக்க முடியாது. அப்போ அவருடைய பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் அப்படின்னு சொல்ல முடியாது. அடுத்து மூன்றாவது பாயிண்ட் பாருங்கள், முதலமைச்சர் பதவி விலகுதல் என்பது ஒட்டுமொத்த அமைச்சரவையும் பதவி விலகலை குறிக்கும். இது கரெக்டு. முதலமைச்சர் மாநில சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருக்க வேண்டும். கரெக்டு. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டாவது பாயிண்ட் மட்டும்தான் தவறு. ஒன்று, மூன்று, நான்கு மட்டும் சரி. அடுத்த வினா பாருங்கள், கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று காரணம் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. விடையை பார்க்கலாமா? விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, விடையை பார்க்கலாம். கூற்று, ஒருவர் முதலமைச்சராக பதவியேற்கும் பொழுது உறுப்பினராக இல்லாவிட்டால் மூன்று மாதத்திற்குள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இது சரியான்னு கேட்டால் தவறு.
அவர் ஆறு மாதத்துக்குள்ளே தேர்ந்தெடுக்கப்பட்டால் போதும். ஆறு மாதம் என்று வந்திருக்கணும். அதனால் கூற்று தவறு. காரணம், முதலமைச்சர் மாநில சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருத்தல் வேண்டும். கண்டிப்பாக. அதாவது ஒருத்தர் முதலமைச்சராக இருக்கணும்னா சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும். உறுப்பினராக இல்லாதவராக இருந்தார்னா ஆறு மாதத்துக்குள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அப்போ எங்கள் கூற்று தவறு, காரணம் மட்டும்தான் சரி. அடுத்த வினா பாருங்க. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு கண்டுபிடிக்கணும். சரி, விடையை பார்க்கலாமா? கூற்று, சட்டமன்ற மேலவை ஒரு நிலையான அவை ஆகும். இது கரெக்டு. காரணம், இதன் உறுப்பினர்களில் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஓய்வு பெறுவர். ஸோ இதுவும் கரெக்டானு கேட்டால் கரெக்டு தான். அப்போ கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். அதாவது மேலவை என்பது நிலையான அவை. ஏன்னா ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மூணில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ஓய்வு பெறுவாங்க, புதுசாக வந்துகிட்டே இருப்பாங்க. அதனால் கலைக்க முடியாது. அடுத்த வினா பாருங்கள். ஆளுநர் பற்றிய தவறான கூற்றை கண்டறிக. நாலு பாயிண்ட் இருக்குது, ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப சொல்கிறேன், நாளைக்கு டெஸ்ட்டு இதே பாடத்தில் இருக்கிற பிற்பகுதி அது என்னங்கிறத நான் கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் போடுறேன், டெலிகிராம் குரூப்லேயும் நான் சொல்லிவிடுகிறேன். குரூப்பில் என்ன நீங்கள் ஜாயின் பண்ணலைன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் இருக்குது, அதன் வழியாக ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்கள். சரி, ஓகே, விடையை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். மத்திய அரசுடைய ஒரு முகவராக மாநிலத்தில் ஆளுநர் செயல்படுகிறார். கரெக்டு. சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டின் படி மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை ஏற்படுத்துகிறார். இது தவறு. அதாவது மாநில அவசர நிலைனா முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு வந்திருக்கணும், முந்நூற்றி ஐம்பத்தாறு, ஐம்பத்தி ரெண்டு கிடையாது. அடுத்த பாயிண்ட் பாருங்கள். சட்டமன்றத்தை கூட்டவும் ஒத்தி வைக்கவும் கலைக்கவும் அதிகாரம் பெற்றுள்ளார். இது கரெக்டு. மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தராக செயல்படுகிறார். இது தவறு. ஏன் தவறு? அவர் துணைவேந்தர் கிடையாது, அவர் வேந்தராக இருப்பார். ஸோ அதனால் இதுவும் தவறு. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட் தவறாக இருக்குது. இதுவும் தவறு, இதுவும் தவறு. அடுத்த வினா பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு இந்த டைப்பில் கொடுத்துருக்காங்க. எது கரெக்டு என்று சொல்ல வேண்டும். சரி, ஓகே, விடையை பார்க்கலாமா? கூற்று ஒன்று, பண மசோதா உள்ளிட்ட அனைத்து மசோதாக்களுக்கும் ஆளுநர் ஒப்புதல் அளிக்கிறார். கரெக்டு, அவர் ஒப்புதல் கொடுக்கணும். கூற்று இரண்டு, மாநில அரசுடைய எதிர்பாராத செலவின நிதி ஆளுநருடைய கட்டுப்பாட்டில் மட்டுமே இருக்கும். இதுவும் கரெக்டு. அப்போ கூற்று இரண்டுமே சரிதான். அடுத்த வினா பாருங்க. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க, எது கரெக்டுன்னு சொல்லணும்.
ஓகே, விடையை பார்க்கலாமா? கூற்று, அமைச்சரவையின் செயல்பாடுகளில் திருப்தி ஏற்படாவிட்டால் மாநில சட்டமன்றத்தில் ஒரு நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை நிறைவேற்றி அமைச்சரவையை நீக்கம் செய்யலாம். செய்யலாமான்னா செய்யலாம், பண்ணலாம். காரணம், மாநில அமைச்சரவை சட்டமன்றத்துக்கு பொறுப்புள்ளதாகவும் மற்றும் பதிலளிக்கவும் கடமைப்பட்டுள்ளது. இதுவும் சரி. அப்போ இரண்டுமே சரிதான். கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். அடுத்த வினா பாருங்க, சரியான கூற்றை கண்டறிக. ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து வீடியோ முடிகிறது. உங்களுடைய ஸ்கோர் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நிறைய பேர் ஸ்கோரை கமெண்ட்லேயே போடுறது கிடையாது, கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி, ஓகே, விடையை பார்க்கலாமா? சரி, விடையை பார்க்கலாம். கூற்று ஒன்று, ஒரு மாநில சட்ட மேலவை உறுப்பினர் எண்ணிக்கை நாற்பதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும் கொடுத்துருக்காங்க. தவறு, நாற்பதுக்கும் குறையாமல் இருக்க வேண்டும். ஸோ நல்லா கவனிச்சிங்களா? நல்லா கவனிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நாற்பதுக்கும் குறையாமல் இருக்க வேண்டும். கூற்று இரண்டு, ஒரு மாநில சட்ட மேலவையில் உறுப்பினர் எண்ணிக்கை அரை பங்குக்கு, அதாவது சட்டமன்ற உறுப்பினருக்கு மிகாமல் இருக்க வேண்டும் கொடுத்துருக்காங்க. இதுவும் தவறு தான். சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்கன்னா அதில் மூணில் ஒரு பங்குக்கு மிகாமல் இருக்க வேண்டும். அதனால் இந்த பாயிண்ட் தவறு தான். அப்போ பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டுமே தவறு தான். இதுதான் ஆன்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதினைந்து கேள்வியில் எத்தனை கேள்விக்கு ஆன்சர் போட்டீங்கன்னு கமெண்ட்டில் போட்டுவிட்டு போங்க. இன்றைக்கி டெஸ்ட்டை நல்லா அட்டன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்தடுத்து டெஸ்ட்டு வந்துட்டு இருக்கு, படிச்சுட்டு வாங்க. நாளைக்கு இந்த பாடத்தில் மீதம் இருக்கிற பகுதியை படிச்சுட்டு வந்துடுங்க. நாளைக்கு தமிழ் டெஸ்ட்டு வரும், அதையும் மறக்காமல் அட்டன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you.